கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு தியானிக்க இருக்கிற தலைப்பு சங்கீதம் நூத்தி நாற்பத்தி மூணு பத்தாவது வ- வசனம். அந்த அதிக அந்த வசனத்துல என்ன சொல்லப்படுகிறதா, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், என் நல் நீர் என் தேவன், என் செம்மையான வழியிலே என்னை நடத்தி வராக அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லப்படும். அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவரே இந்த நாளை நீங்க ஆசீர்வதிங்க, நான் எப்படி நடக்க வேணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம தேவன்கிட்ட கேட்கணும். நம்ம அது வேணும் இது வேணும்னு கேட்கறதை விட்டுட்டு ஆண்டவரே உமது செம்மையான வழியில உமது ஆவியில் பரிசுத்த ஆவியினாலே எங்களை நடத்துங்கன்னு சொல்லி நம்ம கேட்கிறவங்களா இருக்கணும். அதே நம்ம மோசே அவர்களை பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும் போது ஒவ்வொரு வாட்டியும் ஆண்டவரை கேட்டு கேட்டு தான் எப்படி வழி நடத்தணும்னு சொல்லி ஆண்டவரின் ப- வழி நடத்தலின்படி தான் அவர் வழி நடத்துவார். அதே வந்து ஜோ யோசுவா பார்த்தீங்கன்னா அதே இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும் போது ஆண்டவரோட வார்த்தைகளை கேட்டு தான் ஜோசு யோசுவாவும் வழி நடத்துவார். அதே போல தாவீது அவர் ப- அவரை பார்க்கும்போது நெருக்கத்தின் நேரத்துல கூட ஆண்டவரை நோக்கி கண்ணீர் விட்டு கதறி ஜெபிப்பாரு. ஏன் உங்க பா உங்க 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 கண்களை தயவு கிடைக்கட்டும், உங்களை விட்டு என்னை விலகாத இருங்கன்னு சொல்லி தாவீது அவங்களும் சொல்லி ஜெபி ஜெபிப்பாங்க. அதே போல தா அப்படியே அப்படியே நம்ம பார்க்க போனா அஹ் த- தானியேலும் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து மூன்று வேளையும் நடக்க வேண்டிய வழிகளை காட்டுங்கன்னு சொல்லி ஜெபிப்பாங்க. இதே போல நம்ம முன்னோர்கள் வந்து இதே போல ஆண்டவர்கிட்ட வந்து ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டிய வழிகளை எங்களுக்கு போதித்தரணும்னு சொல்லி ஜெபி ஜெபித்தது போல நாமளும் ஒவ்வொரு நாளும் ஏசப்பா எங்களை நல்ல வழியில் நடத்துங்க, நான் என்ன உங்களுக்கு பிரியமானது செய்யணும், என் சித்தம் அல்லப்பா உங்களோட சித்தத்தின்படி நான் எப்படி செய்யணும்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது ஆண்டவர் வந்து நம்மளை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துறவரா இருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டுல பார்ப்போமானால், கர்த்தாவே நீர் எனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழிகளை எனக்கு காட்டுன்னு சொல்லி தாவீது அவர்களை கேட்க கேட்கும்போது அவர் ஆண்டவர் வந்து நெருக்கத்துல கூட அவர் வழி நடத்துவார். அதே போல நாமும் நெருக்கத்தின் பாதையில இருக்கும்போது கூட ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடும்போது ஆண்டவர் வந்து நம்மளை எல்லா வழிகளிலிருந்து கோணலான வழிகள் எல்லாம் செவ்வையாக்குவார், கரடுமுரடான வழிகளெல்லாம் செம்மையாக்குவார்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. இந்த நாட்கள்லையும் கூட நம்ம தேவனை நோக்கி நம்ம ஜெபிக்கும் போது எவ்வளவு க- கஷ்டமான பாடுகளா இருந்தாலும் நம்மளை நடக்க வேண்டிய வழிகளை ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கும் போது நம்ம வாழ்க்கையை மாற்றி அவர் வழியில நம்மளை ஒப்பு கொடுத்தோம்னா நாம ஆசீர்வதிக்கப்படுகிறவராக இருப்போம். இந்த நாட்களையும் கூட அந்த வசனத்தை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளாகட்டும் சகோதரர்களாகட்டும் தேவனுக்கு அவர் நம்ம நம்ம வழியை அவர் கையில ஒப்பு கொடுத்து நடப்போம்னா நம்மளும் ஆசீர்வாதமா இருப்போம். ஒவ்வொரு நாளும் அப்படி ஜெபிக்கிறவங்களா இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.